பாடல் 23. சென்ற பாடலின் கடைசி சொல் கொள். இந்த பாடலின் முதல் சொல் கொள்ளேன். வேறு எந்த தெய்வத்தையும் என் மனதில் கொள்ளேன். அபிராமி அன்னையின் திருவுருவத்தை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் என் சிந்தையில் வைத்து வணங்க மாட்டேன், தியானம் செய்ய மாட்டேன். உன் அடியவர்களின் கூட்டத்தை விட்டு அகல மாட்டேன். என்றும் அவர்களோடு சேர்ந்து உன்னை துதித்துக் கொண்டுதான் இருப்பேன். அபிராமியே, உன்னை வணங்கும் இந்த சமயம் மிகச்சிறந்ததாக இருப்பதால் வேறு சமயங்களை நாடி செல்ல மாட்டேன். மூ உலகுக்கும் விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம் ஆகிய மூன்று உலகங்களுக்கும் உள்ளே இருந்து இயக்குபவளே, இவற்றையும் தாண்டி இந்த அண்டம் முழுதும் பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருப்பவளே, எனக்கு ஆனந்தத்தை தருபவளே, உன்னை நினைத்தாலே மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடுகிறதே, அமுதம் போன்றவளே, என் கண்ணின் மணியாய் இருப்பவளே, என்னை ஆட்கொண்டவளே, என் கண்ணின் மணியாக இருப்பவளே, உன்னையன்றி வேறு யாரையும் இந்த உலகத்தில் நான் தொழமாட்டேன். என் மனதில் அபிராமி அன்னையைத் தவிர வேறு யாருக்கும் இடமில்லை, வேறு யாரும் புக முடியாது என்று அன்னையின் மீது தனக்கிருக்கும் பற்றை இப்படி சொல்லுகிறார். என்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்க இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.